powerloom தறிய எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிப்பீங்க?
ம். நாங்கள் காலையில் 4 மணிக்கு போடுவோம். 4லேருந்து 5 மணிக்குள்ளார தறி போட்டுருவோம்.
4 மணிக்கே ஓட்ட ஆரம்பிச்சிருவீங்களா?
ஓட்ட ஆரம்பிச்சிருவோம்.
சரி சரி.
ஒரு 9 மணிக்கு சாப்பாட்டுக்கு போகணுமா, குளிச்சுட்டு சாப்பிட்டு வரதுக்கு ஒரு 10, 10:30, 10:30 மணி.
ஆ 6, 7, 8, 9, 4 மணி நேரம் ஒரு கேப்பு.
4 மணி.
ஆ ம்
ஆமாம், ஒரு கேப் விட்ருவோம். போயிட்டு ஒரு 11 மணிக்கு தறி போட்டோமா, ஒரு 2, 2:30 வரைக்கும் ஓட்டுவோம்.
ம் 12, 1, 2, 3 மணி நேரம்.
3 மணி நேரம், 3 வரைக்கும் ஓட்டுவோம்.
ம் ம்
அப்புறம் மதியானம் லஞ்சுக்கு போனோமா ஒரு 4 மணிக்கு வந்துடுவோம்.
ம் 4, 4லேருந்து
4 வந்தோமா ஒரு 7, 8 மணி வரைக்கும் ஓட்டுவோம்.
5, 6, 7, 8. ஸோ ஒரு நாளைக்கு சாலிடாக 11 மணி நேரம், 12 மணி நேரம் ஓட்டுறீங்க.
குறைஞ்ச போனால் 12 மணி நேரம் தெரியும் நாங்கள் ரன்னிங் பண்ணிவிடுவோம்.
ரன்னிங்லேயே இருக்கும்.
கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருந்துச்சுன்னா கூட நைட்டில் போட்டு அந்த டைமிங்க்கு ஓட்டிக்குவோம்.
ம்
இந்த சேலை ஒரு 10 மணி நேரம் ஓடுதா, இன்றைக்கி இதை அறுத்து போட்டுருணும். சீலை ஓட்டுறதுக்கு தான் 10 மணி நேரம்.
ம்
அந்த சீலையை மறுபடியும் அதுலேருந்து எடுத்து கொஞ்சம் தூரம் நெஞ்சு தான் இது பண்ண முடியும், நம்ம அணைக்க முடியாது.
கட் பண்ண முடியும். ஆ ஆ அது தனி.
அதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ஆமாம், 12 மணி நேரம் ஆகும். அந்த 12 மணி நேரம் நாங்கள் வேலை செஞ்சால் தான் ஒரு சீலையை இறக்கி நாங்கள் இது பண்ண முடியும்.
ஓகே.